வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் உங்களுக்கு வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நில விஷயமாக தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. இன்றைய பதிவு என்னங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் 100 வீடுகள் கட்டும் திட்டம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ரீ நாராயண நகர்னு ஒரு லேஅவுட் போட்டிருக்கோம். மகாலட்சுமி நகர்னு ஒன்று போட்டிருந்தோம். அது கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ நாராயண நகருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த 100 வீடுங்கிறதுல இப்போ ஒரு வீடு வந்து வர்ற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பால் காய்ச்சலுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கியிருக்காங்க. கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இரண்டாவது வீடு ஒரு 55%, 60% வரைக்கும் வேலை நடந்துருச்சு. அதை ரெண்டாவதாக முடிக்க போகிறோம். நான் அடுத்தடுத்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது நீங்கள் என்ன மாடலில் கேட்குறீங்களோ அந்த மாடலில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், வந்து பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் வந்து கோவில்பட்டி சிகேடி ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த போர்டில் தெரியுது இல்லையா, 98 கதிரேசன் கோயில் ரோடு, சிகேடி ஸ்கூல் பக்கத்தில். இன்னொரு ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா கோவில், அதாவது புது ரோடு, புது பஸ் ஸ்டாண்டு போகிற பாதையில் அந்த சர்வீஸ் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்கும். கோயிலை தாண்டி ஸ்ரீ மஹால் அப்படின்னு ஒரு கல்யாணம் மேரேஜ் மஹால் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அதில் மெயின்லேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அதுவும் நம்ம ஆஃபீஸ் தான். இந்த மாதிரி இரண்டு இடத்துல நம்ம ஆஃபீஸு உருவாக்கி நம்ம சேவை பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். வாருங்க நண்பர்களை, வரவேற்கிறோம். நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிலம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் மட்டும்தான் நம்ம டே பை டே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வீடு, நிலம், தோட்டம், வயக்காடு, புஞ்சை, கமர்ஷியல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம். அதனால் மேற்கொண்டு எந்த விஷயத்துக்கும் நீங்கள் கால் பண்ணுங்கள். 9443126904. நன்றி நண்பர்களே.